இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் போன்றவங்க லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தோட பதிமூன்று நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் பதிமூன்றாவது நாள் மட்டும் coolie திரைப்படம் ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் நூற்றி முப்பத்தி நாலு கோடியே நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பத்து லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் இருபத்தி நாலு கோடியே நாற்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் அறுபத்தி ஐந்து கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் பதிமூன்றாவது நாள் மட்டும் coolie திரைப்படம் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் நாற்பத்தி மூணு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் நாற்பத்தி ஆறு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது நாள் மட்டும் coolie திரைப்படம் நாலு கோடி முப்பது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் முந்நூற்றி பதிமூணு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் எண்பது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் நூற்றி எழுபத்தைந்து கோடியே நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் பதிமூன்றாவது நாள் மட்டும் மூணு கோடி ஐம்பது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் war two. இந்த திரைப்படத்தோட பதிமூன்று நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் பதிமூன்றாவது நாள் மட்டும் war two திரைப்படம் இருபது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஐந்து லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் ரெண்டு கோடியே ஏழு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாற்பது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் அறுபத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் war two திரைப்படம் பதிமூன்றாவது நாள் மட்டும் நாற்பது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் பத்தொம்பது கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ரெண்டு கோடி இருபது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் நூற்றி எழுபத்தாறு கோடியே இருபத்தெட்டு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது நாள் மட்டும் war two திரைப்படம் மூணு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் இரநூத்தி எழுபத்தொரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஐம்பது லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் எழுபத்தாறு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா war two திரைப்படம் பதிமூன்றாவது நாள் மட்டும் மூணு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதிமூன்று நாள் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.